sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் குருவோட சேர்ந்து குரு சந்திர யோகமாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நம்மளுடைய குடும்பக்காரகன் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் ராகுவோடு அமைந்திருக்கிறார். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக ஏதாவது ஒரு செலவு கண்டிப்பாக இருக்கும். ஒரு செலவு அப்படிங்கும்பொழுது ஐதர் நீங்கள் நகையில் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ஷேர் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் டிவி இல்லை ரொம்ப நாளாக, ஃப்ரிட்ஜ் இல்லை, கார் புக் பண்ணுறேன், இந்த மாதிரியான ஒரு பெரிய வீட்டுக்கான செலவுகள் வர்றதுக்கான இது இருக்குது. ஸோ அப்படி எதுவுமே இல்லைனாலும் உங்கள் கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி யாருக்காவது ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான். இதுக்கெல்லாம் நம்ம ரிக்ரெட் பண்ண வேண்டிய நெசசிட்டியே இல்லை. வீட்டில் இருக்கிறவங்க திடீர்னு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு 10,000 கொடு 20,000 நம்ம மாட்டேன்னு சொல்லவும் முடியாது. மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஃபினான்ஷியலாக உங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்து கொள்வது நல்லது. இன்றைக்கி குருவாரத்தில் கிருத்திகா நட்சத்திரம் கண்டிப்பாக முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இன்றைக்கி நீங்கள் முருகன் ஆலயம் போயிட்டு முருகனுக்கு சிறப்பாக அபிஷேகம் எல்லாம் பண்ணுறதும் உங்களுக்கு செவ்வாய்க்கும் பிரீத்தி. இன்றைக்கி குருவாரத்தில் கிருத்திகா நட்சத்திரம் வர்றது ரொம்ப சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள் இன்றைக்கி ராசியில் சந்திரன் குரு ரெண்டு பேருமே இருக்கா. ரொம்ப நமக்கு நல்ல ஒரு மனசுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி எதாவது முக்கிய முடிவெல்லாம் எடுக்கணுன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜென்ரலாக இந்த தைப்பூசத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த சந்திரன் ரோகிணியில் இருக்கிறது, கிருத்திகையிலெல்லாம் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக சில விஷயங்கள் நம்ம செய்கிறதுக்கு கிரகங்கள் ஒத்துழைக்கும். அந்த மாதிரி ஒரு திருமண விஷயம் பேசுகிறதோ இல்லை நம்ம ஒரு பரிகாரங்கள் செய்கிறதோ இதுக்கெல்லாம் ரிஷபராசி நேயர்கள் தாராளமாக இந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் அவசியம் இன்றைக்கி முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மற்றபடி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு சில மனக்குறைகள் இருக்கலாம். அது மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக தீரும். அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளை எல்லாம் திருப்திகரமாக முடியணும் அப்படின்னா காலையிலேயே உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். குருவும் சந்திரனும் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம். ராசிநாதன் புதன் நமக்கு பாக்கியத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ இன்றைக்கி நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்யும் பொழுது, அதுவும் இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் சூரியனுக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னாலும் இன்றைய நாளில் நீங்கள் நவகிரகத்தில் சூரியனுக்கும் தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம்.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி அடையக்கூடியதாகவே அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதனால் வெளிநாடு யோகங்கள் அமையும். வெளிநாடு யோகங்கள் தடைகளாக இருந்தவர்களுக்கும் இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறும். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஒரு நண்பரை சந்திப்பது நல்லது. மனதிற்கு திருப்தியும் மனதிற்கு தெளிவும் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அதை ஒத்தி வைப்பது நல்லது. நண்பர்கள் மூலமாக நமக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். மாலை நேரத்தில் குடும்பத்தோட ஒரு கோயிலுக்கு போகிறதோ அல்லது எங்கேயாவது நம்ம விருந்துண்ணுதல், லஞ்ச் போகிறதோ டின்னர் போகிறதோ அதெல்லாம் பிளான் பண்ணலாம். குடும்ப விஷயங்கள் பேசுகிறதுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று இந்த சிம்மராசி நேயர்களுக்கு குருவாரத்தில் இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் நீங்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நாள் முழுவதுமே உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இன்னைக்கு பார்த்திங்கன்னா பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி மனசிற்கும் அமைதியான நாளாகவே அமைகிறது. சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் கூட இன்னைக்கு அது பெருசாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். இந்த குருவாரத்தில் உங்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால துலாம் ராசி நேயர்களுக்கு ஆக்சுவலாக ஒரு சந்திராஷ்டம தோஷம் அமைகிறது. அரிசி தானம் செய்வது நல்லது. இன்று தட்சிணாமூர்த்தி அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றலாம். ஆலயங்களுக்கு நெய் தானம் செய்வது நல்லது. முக்கிய நபர்களை சந்திப்பதோ முக்கிய முடிவுகளை எடுப்பதோ தவிர்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று காலை முதல் மாலை வரை உங்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். மற்றவர்களினுடைய ஒரு முக்கியமான விஷயத்திற்காக உதவி செய்யக்கூடிய தருணங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியை தரலாம். அது பண உதவியாக இருக்கலாம், சரீர உதவியாக இருக்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நண்பர்களுக்கு உதவுவது மனதிற்கு மிகுந்த ஆறுதலை தரும். இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குருவும் சந்திரனும் 7ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இன்று குலதெய்வத்தை வணங்குறதும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக மருத்துவ செலவுகள் இருந்தவர்களுக்கும் இன்று அது தீரும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்திலையும் சில மாற்றங்களை நீங்கள் பார்ப்பது, பொருளாதாரத்திலையும் சில மாற்றங்களை நீங்கள் காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மையும் சில உதவிகளையும் பெறலாம். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். இன்று குருவாரத்தில் இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளை பேறு பெறுவதும் பிள்ளைகளுக்காக இன்றைய நாளில் பரிகாரங்கள் செய்வதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெருமாளை வணங்குவதும் மற்றும் குருவாரத்தில் ஏதாவது ஒரு குருவின் ஆலயம் சென்று தீபமேற்றவும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று புதிதாக நீங்கள் ஒரு நட்பை தேர்ந்தெடுப்பதோ அல்லது புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கோ வாய்ப்புகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சனி உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை தருவார். இன்று கும்பராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், சுக்கிரனும் ராகுவும் மீனராசியில் இருப்பது அவ்வப்போது உங்களுக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் லாபத்தில் இருக்கிறார். ஆகவே இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபம் உண்டு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். 12 ராசிகளுக்கும் இன்றைய நாளுக்கான பரிகாரங்கள் மற்றும் பலன்களை பார்த்தோம். இன்றைக்கு உத்திரம் நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உத்திரம் நட்சத்திரத்தின் பண்பும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வந்து சிம்மத்துலேயும் வராங்க, கன்னிராசிலையும் இருப்பாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் சிம்மத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும், கன்னியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு குவாலிட்டி உண்டு. இப்போ சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்பாட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதே போல் அவங்க நிறைய விஷயங்கள் அவங்க துணிச்சலான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு துணிச்சல் இருக்கும். பட் ஒரு துணிச்சலான ஒரு முடிவு எடுத்து பண்ணுறதுல சிம்மராசிக்காரர்களுக்கு, உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மனபலம் வந்து இருக்கும். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் காரியவாதிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தன்னுடைய நலன் ஃபஸ்ட்டு பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பிறர் நலனை வந்து கருவுது. பிறருக்கு விழுந்து விழுந்து வேலை செய்கிறதுனா அதில் ஏதாவது ஒரு உள்குத்தல் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் அந்த மாதிரி கொஞ்சம் அந்த அளவுக்கு அவங்க செல்ஃபிஷாக வந்து இருக்க மாட்டாங்க. அண்ட் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு கெப்பாசிட்டி உண்டு, அதே எபிலிட்டி உண்டு. சிம்மத்துக்கும் சரி கன்னிக்கும் சரி, ஒரு வேலையை கொடுத்தா அவங்களே அதை கற்றுண்டு ஒரு புரிஞ்சு அந்த வேலையை செய்கிறதுக்கான திறமை படைத்தவர்கள். மற்றவர்களோட இப்போ சிம்மராசி வந்து பார்த்திங்கன்னா எல்லார்ட்டையும் பழகுவாங்க, பேசுவாங்க. பட் ஒரு சிலர்கிட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லார்ட்டையுமே நல்லா ஒரு ஃப்ரீயாக மூவ் பண்ணுறது, பேசுகிறது, வெரி வெரி ஃப்ரெண்ட்லி அண்ட் ரொம்ப ஈஸியாக ஃப்ரெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். They have a beautiful smile. So எப்பவும் பார்த்திங்கன்னா ஒரு சிரிச்ச முகமாக இருப்பாங்க. அண்ட் கொஞ்சம் இவங்க எந்த விஷயத்தில் அவங்கள மாற்றிக்கலான்னா எல்லாமே இவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த உத்திர நட்சத்திரக்கார நீங்கள் ஏதாவது ஒரு பேசி பாருங்களேன், ஏய் இதெல்லாம் நான் உன்னோட நல்லா பண்ணுவேன், எனக்கு இது நல்லா தெரியும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாமே எனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு என்னை விட கம்மியாக தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் உண்டு. இதை அவங்க மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு இன்னும் மரியாதை வந்து கண்டிப்பாக மற்றவர்கள் குடும்பத்தாரிடையே அந்த மரியாதை வந்து அதிகரிக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.